நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது அன்னாச்சி பழம். அன்னாசி பழத்தில் உள்ள வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்கி நம் உடலில் பிற நோய்கள் தாக்காதவாறு நம்மளை பாதுகாத்துக் கொள்கிறது. அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறவர்கள் அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து எடுத்துட்டு வர நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரித்து நோய் வராமல் தடுக்கும். செரிமான பிரச்சனை சரியாகும். செரிமான பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 துண்டு அன்னாச்சி பழங்களை சாப்பிட்டு வர்றதன் மூலம் செரிமான பிரச்சனை நீங்கும். அன்னாச்சியில் வைட்டமின் சி, புரோமைலின் போன்றவை அதிகமாக இருக்கிறதுனால இவை நுண்ணுயிர் தொற்றுகளை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டது. அதிலும் சளி மற்றும் இருமல் போன்றவற்றின் போது அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டு வரும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். எலும்புகளை வலிமையடைய செய்யும். அன்னாசி பழத்தில் மாங்கனீசு அதிகம் இருப்பதால் இவை எலும்புகளை வலிமையாக்குவதோடு இணைப்பு திசுக்களையும் வலிமையாக்கும். ஒரு கப் அன்னாச்சி பழத்தில் ஒரு நாளைக்கு தேவையான 73% மாங்கனீஸ் நிறைந்து இருக்கு. தினமும் ஒரு கப் அன்னாசி பழத்தை எடுத்துட்டு வர்றது மூலமாக எலும்புகளை வலிமையாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல்